Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வியாழனில் ஓர் அற்புதம் நடக்கும் என் செல்லமே. ஆனந்த கண்ணீரோடு உன் சாயப்பாவிற்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். நான் சொல்வதை கவனமாக கேட்டுவிட்டு பிறகு நீ தூங்க ஆரம்பி என் செல்லமே. இரவு உன் மனது கலங்கிக் கொண்டு தூக்கம் வராமல் தவித்து கொண்டிருக்கிறாய். அது உன் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும். நடந்தவற்றை நினைத்து பார்ப்பது இயல்புதான். ஆனால் அந்த சிந்தனைகளில் சிக்கிக்கொண்டால் உன் மனம் மேலும் மேலும் சோர்ந்து போய்விடும் என் செல்லமே. நினைத்துக்கொள், இரவு இருளின் பின்தான் விடியல் வரும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையிலும் நீண்ட நாட்களாக இருந்த இருள் முடிந்து புதிய ஒளி வெளிப்படப் போகிறது. ஆம் செல்லமே, இந்த உயர் இந்த இரவு உனக்கு நல்லதொரு ஓய்வை தரட்டும். இந்த சாயப்பாவின் ஆசீர்வாதம் உன் நெஞ்சில் அமைதியை வைக்கட்டும். காலையில் எழுந்தவுடன் உன் உள்ளத்தில் ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கும். சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே அந்த பொழுதை கழிக்க ஆரம்பி என் செல்லமே. நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சிகளில் இனி தடையில்லாமல் வழிகள் திறக்கும். நிச்சயமாக நாளை வியாழக்கிழமை இந்த சாயப்பாவின் அருள் என் செல்ல குழந்தைக்கு எப்பொழுதும் இருக்கும் என் செல்லமே. உனக்காக நான் ஒரு நல்ல தொடக்கத்தை வைத்திருக்கிறேன். கவலைகளை போட்டுவிட்டு அமைதியாக கண்களை மூடு. நாளை உன் பக்கம் திரும்பும் நாள்தான், கவலைப்படாதே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது என் செல்லமே. வாழ்க்கையில் சில உறவுகளுக்காக நீ எவ்வளவு போராடினாய். இப்போது அவர்கள் நினைவில் கூட நீ இல்லை. உன்னோடு இருக்கும் உறவுகளை புரிந்து கொண்டு அவர்களோடு மகிழ்ச்சியாக இரு. பல கவலைகள் வாழ்வில் அர்த்தமற்றது என உனக்கு புரிந்திருக்கும். வாழ்க்கையை கொண்டாட கிடைக்கும் நேரத்தில் கொண்டாடு. அதை விட்டுவிட்டு கவலை என்னும் சிறையில் உன்னை நீயே வைத்து அடைத்து கொள்ளாதே. கவலைகளை பிடித்து கொண்டு மகிழ்ச்சியை தவற விட்டு விடாதே என் செல்லமே. இன்று உற்சாகமாக இரு. மகிழ்ச்சியான நினைவுகளை உண்டாக்கிவிடு. உன் மனதின் இறுக்கங்களை நான் தளர்த்தி விடுவேன். உன்னை சுற்றி உன் சாயப்பா நான் துணையாக இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நாளைய பொழுதிலிருந்து புதிய முயற்சிகள் வெற்றி தரும் காலமாக ஆரம்பிக்கிறது உனக்கு. நிறுத்தி வைக்கப்பட்ட திட்டங்களை மீண்டும் தொடங்க முயற்சி செய்வாய். அதில் வெற்றி கிடைக்கும். மறைவாக இருந்த தகவல்கள் உன் கண்களில் இப்போது தென்படும் என் செல்லமே. இதன் பிறகு பொருளாதாரத்தில் உயர்வு உண்டாகும். உன் திறமைக்கான வெகுமதி கிடைக்கும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்.
நீ செய்த விரதங்களும் எல்லாம் பலன்கள் கிடைக்கும் காலம் இதுதான் என் செல்லமே. மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். நீ எடுக்கும் முயற்சிகள் வெற்றி தரும். நன்றி சொல்ல, உன் சாயப்பாவுக்கு நன்றி சொல்ல என்னிடம் நீ விரைவில் வருவாய் என் செல்லமே, விரைவில் வருவாய். உன் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதற்கான அறிகுறிகள் உனக்கு முன்பே தென்படும். ஆம் செல்லமே, நீ நினைத்தது அனைத்தையும் கைகூடி வரும் காலம்தான் இது. கூடிய விரைவில் என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என்னை தரிசித்து விட்டு போ. எல்லாம் நல்லதாக நடக்கும்படி உனக்கு உன் சாயப்பா அருள் பாலிக்கிறேன் என் செல்லமே. என்னை நன்றாக பார். நான் எப்படி மகிழ்ச்சியோடு இருக்கிறேனா அதே போன்று உன்னையும் மகிழ்ச்சியோடு தான் நான் வைக்கப் போகிறேன். என்னை தேடி ஆலயத்திற்கு வந்துவிட்டதே என்று நான் எப்படி உள்ள மகிழ்வோடு இருக்கிறேனோ அதே போன்றுதான் உன் வீட்டிற்கு நானும் வந்து உன்னோடு அமர்ந்து உனக்கு தேவையான அனைத்தையும் செய்து தரப்போகிறேன் நிச்சயமாக. இது சாய்பாபாவின் சத்திய வார்த்தை என் செல்லமே. உன் சாயப்பா நான் ஒன்று சொல்லட்டுமா உனக்கு? நிறைய சிந்தித்து சிந்தித்து உன் மனம் குழம்பி போய் இருக்கிறது. சில நாட்களாக என்னை வணங்க செலவிடாமல் கூட சரியான நேரம் எதையோ சிந்திப்பதற்கும் வேலை செய்வதற்கும் நேரத்தை செலவிட்டு செலவழித்து கொண்டிருக்கிறாய். கடைசியில் தளர்ந்து போய் தலையில் கையை வைத்து ஓரமாக உட்கார்ந்து விடுகிறாய். ஒன்றை மட்டும் புரிந்து கொள் என் செல்லமே, இந்த சாயப்பாவிடம் நீ செலவிடும் நேரம்தான் உனக்கான சக்தியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். கொஞ்சம் நேரமாகும், கவலைப்படாதே. என்னை இந்நாளில் வணங்கி உன் மனம் மீண்டும் உற்சாகம் பெறுவதைக் காண்பாய். இன்னும் சில தினங்கள் பொறுத்திரு. நல்லதொரு மாற்றங்கள், நிறைய நல்லதொரு மாற்றங்கள் நடக்கவிருக்கிறது என் செல்லமே, நிச்சயமாக நடக்கும். நீ என்னிடத்தில் வருந்தி கேட்ட ஒன்றை உன் மடியில் தர நான் தயாராகிவிட்டேன். அது உனக்கான உயிர் உன் கைகளில் சேர காத்திருக்கிறது. நீ விரும்பியபடி உனக்கு தருகிறேன். இந்த வருடம் முடிவதற்குள் நீ உன் உயிருடன் என் ஆலயம் வந்து என்னை தரிசிக்கப் போகிறாய். உன் சந்தோஷத்தை காண உன் சாயப்பா நான் ஆவலுடன் இருக்கிறேன் என் செல்லமே. இந்த வருட முடிவு உனக்கு சாதகமாகவே அமையும். ஆகவே எதற்கும் பயப்படாதே. உன் சாயப்பா நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என்னை மீறி உன்னை எந்த தீங்கும் நெருங்காது. எந்த துன்பம் வந்தாலும் சாயி சாயி என்று என்னை மனதில் நினைத்து கொண்டிரு. உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை கொண்டு வந்து விடுவேன். ஏனென்றால் எதையும் மாற்றும் சக்தி உடையவன் நான். உன் தலைவிதியை நான் நல்ல முறையில் மாற்றுகிறேன்.
இனி பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழப்போகிறாய் என் செல்லமே. என் வார்த்தையில் நம்பிக்கை வை. என் வாக்கு சத்திய வாக்கு. சிலவற்றை உனக்கு காலம் கடந்துதான் கொடுப்பேன். நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். கவலைப்படாதே. உன் மனதில் நிறைய வழிகளை வைத்து கொண்டு எதுவும் நடக்காதது போல் வெளியில் சிரித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நான் சொல்வது சரிதானே? நீ எவ்வளவுதான் அனுசரித்து விட்டு கொடுத்து போனாலும் விட்டு கொடுத்து போனாலும் அவர்கள் உன்னை திரும்ப திரும்ப மனம் உடைய செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வழி ஒன்றும் உனக்கு நிரந்தரம் அல்ல என் செல்லமே. என்னிடம் உன் அன்பை முழுமையாக தந்து விட்டாய் அல்லவா? இத்தனை வழிகளையும் சுமந்து கொண்டும் என் சாயப்பா எனக்கு எவ்வளவு வழிகள் வந்தாலும் உன்னை ஒரு நாளும் வணங்க மறுக்க மாட்டேன், மறக்க மாட்டேன். அப்படி சொல்லும் உன்னை இதே வழிகளோடு ஏற்பட்ட சூழ்நிலைகளை உன் வழிகளை எல்லாம் இதோ தவிடுபொடியாக்கி விடுவேன். ஆம் செல்லமே, உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்காமல் விடமாட்டேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. நிச்சயமாக நல்லதொரு அற்புதங்கள் நடக்கும். அந்த சமயத்தில் ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாக விடியப் போகிறது. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.